இலங்கை தமிழர்கள் பாதுகாப்பு உரிமை மாநாடு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இலங்கை தமிழர்களுக்காக பல்வேறு வகையிலே போராட்டங்களை நடத்தி, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறோம். என் ஆட்சியையும் இழந்திருக்கிறோம். அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகம் இலங்கை தமிழர் பிரச்சனையிலே கவனம் செலுத்தி அவர்களுக்காக ஆதரவை தந்திருக்கிறது. இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் teso மாநாடு என்று ஆரம்பத்தில் அறிவித்த போது அதை கிண்டல் செய்தவர்கள், கேலி செய்தவர்கள் ஏராளமான பேர் தமிழ்நாட்டிலே உண்டு. ஆனால் தலைவர் கலைஞர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இலங்கை தமிழர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் அவர்களுக்கு உரிய வாழ்வாதாரங்களை பெற்றுத்தர வேண்டும், அடிப்படை வசதிகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் teso அமைப்பை மீண்டும் துவங்கினார். துவங்குற போது ஒரு கருத்தை சொன்னார். தனி ஈழம் அமைவதுதான் என்னுடைய கனவு, லட்சியம் என்ற அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினார். ஆகவே தனி ஈழம் பெற வேண்டும் என்பதிலே மற்ற எல்லா கட்சியோடு எங்களுக்கு தான் அதில் அதிக உரிமை உண்டு. காரணம், ஆரம்ப காலத்தில்தான் நாங்கள் அந்த இயக்கத்தில் ஈழத்தந்தை செல்வா அவர்கள் காலத்திலிருந்து, அமிர்தலிங்கம் போன்ற தலைவர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை அறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட போதே தலைவர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து தனி ஈழம் என்பதிலே நாங்கள் என்றைக்கும் பின்வாங்கியது இல்லை. ஆனால் அவைகளெல்லாம் அமைதியான முறையில், ஜனநாயக முறையில், அகிம்சை முறையிலே பெற வேண்டும் என்பதுதான் திமுகவின் கருத்து. ஆனால் அது பல்வேறு சந்தர்ப்பங்களில் அந்த கருத்து திசை மாறி போய் வேறு பாதையிலே சென்று போர் அளவுக்கு வந்து இலங்கையிலே அது ஒரு உச்சக்கட்டமான சூழ்நிலைக்கு சென்று இதற்காக போராடிய போராளிகள் எல்லாம் இன்றைக்கு மறைந்துவிட்ட காலத்தில் அங்கிருக்கிற இலங்கை தமிழர்களை பாதுகாக்க யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்ட அந்த வெற்றிடத்தை நிரப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் தலைவர் கலைஞர் அவர்கள் teso மாநாட்டை ஆரம்பிக்கிற போது ஈழ லட்சிய கனவு எனக்கு ஒன்று உண்டு, என் வாழ்நாளில் எப்பொழுதாவது ஈழத்தை அடைவதை நான் பார்த்துவிட வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவருக்கு இருந்த காரணத்தினால்தான் அதை வெளிப்படையாக அதை சொல்லி அதற்கு பிறகு இந்த teso மாநாட்டை நடத்திட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு அந்த மாநாடு இன்றைக்கு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டை ஒட்டி நிருபர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தபோது ஏன் அதற்கு வந்தது என்று சொன்னால், பல கட்சிகள், பல தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் ஏதோ இலங்கை பிரச்சனை என்று சொன்னால் அவர்கள் தான் அதில் தலையிடுவார்கள், திமுக அதில் ஏதோ ஏமாற்றுகிற செயலை செய்கிறது, ஒரு நல்லது யார் செய்தாலும் பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத கட்சிகள், தலைவர்கள், இன்னும் சொல்ல போனால் இலங்கை தமிழர்கள் பெயரை சொல்லியே வாழ்வை நடத்தி கொண்டிருக்கிற சிலர், வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற சிலர், கலைஞர் எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுக்கு எதிராக பேசுகிற சிலர், இவர்களெல்லாம் சேர்ந்து teso மாநாடு நடைபெறாது, இந்தியா தடை விதித்து விட்டது என்ற ஒரு செய்தியை பரப்பி, இதிலே சில பத்திரிகை ஊடகங்களும் இதற்கு ஆதரவு தந்து, அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் உடனடியாக செய்தியாளர்கள் எல்லாம் சந்தித்து, யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் எங்கள் மாநாட்டை தள்ளி வைத்துக் கொள்ள மாட்டோம், நாங்கள் அறிவித்தபடி teso மாநாடு ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி சென்னையிலே ராயப்பேட்டையிலே இருக்கிற ஒய்எம்சிஏ மைதானத்திலே நடைபெற இருக்கிறது. அதில் யார் யார் கலந்து கொள்ள இசைவு தெரிவித்திருக்கிறார்கள் என்ற பட்டியலையும் அறிவித்தோம். வட இந்திய தலைவர்கள் வருவதும், இந்தியாவை கடந்திருக்கிற அயல்நாடுகளிலிருந்து வருகிறவர்களை பற்றியெல்லாம் தகவல்கள் எல்லாம் சொல்லி இந்த மாநாடு நடைபெறும். மாநாட்டினுடைய அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது இலங்கையிலே படுகிற கஷ்டங்களை, மக்கள் பட்டுக் கொண்டிருக்கிற இலங்கை தமிழர்கள் படுகின்ற கஷ்டங்களை, அவர்கள் இழந்துவிட்ட வாழ்வாதாரங்களை, அவர்களுடைய தேவைக்கு என்னென்ன நன்மைகள் வேண்டுமோ அவைகளெல்லாம் இந்த மாநாடு ஆராயும். அவர்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுத் தருவதில் இந்த மாநாடு பயன்படும் என்று பேசிக் கொண்டு வரும் பொழுது ஒரு நிருபருடைய கேள்விக்கு சொன்னார், ஈழ போராட்டத்தை, ஈழ நாட்டு, நீங்கள் கேட்கிற ஈழ நாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டீர்களா என்று ஒருத்தர் கேட்டார். அப்போ தலைவர் அவர்கள் மிக நிதானமாக சொன்னார், தனி ஈழம் பெறுவது என்பது என்னுடைய லட்சியம், கனவு, அது யாரும் கைவிடவில்லை. இவர்கள் அதை, தலைவர் கலைஞர் அதை கைவிட்டதை போல ஒரு கற்பனையான செய்தியை நாட்டிலே உழவிட்டு அதிலே இவர்கள் அரசியல் பண்ண பார்க்கிறார்கள். ஆனால் கலைஞர் அன்றைக்கே சொன்னார், அதை நான் கைவிடவில்லை, அந்த லட்சிய கனவு இருக்கிறது. அதற்கு முன்பாக இப்பொழுது அடிபட்டு விழுந்து கிடக்கிறான், அவனுக்கு காயத்திற்கு மருந்து போட வேண்டிய காலம் இது. ஆகவே அவனுக்கு உதவி செய்திட வேண்டும், அவனுக்கு இருக்கிற நிலைமையை, அவனுடைய வாழ்வாதாரங்களை பெருக்கிட வேண்டும் என்பதற்காகத்தான் முதலில் இலங்கையிலே தமிழர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற ஒரு உரிமை மாநாடாக இது நடக்கும். இரண்டாவது, வருகிற பிரதிநிதிகள் எல்லாம் வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன கருத்து சொல்லுகிறார்கள் என்பதெல்லாம் கேட்டுக்கொண்டு, ஏன்னா வெளிநாட்டில் வாழ்கிற இலங்கை பிரதிநிதிகள், இலங்கை சம்பந்தமான தமிழர்கள், வட இந்திய தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்ற கருத்தை கேட்டு தீர்மானம் என்னவாவது நிறைவேற்றப் போகிறோம். அது அது வரையிலே பொறுத்திருந்து பாருங்க, அந்த மாநாட்டினுடைய தீர்மானம் எப்படி இருக்கும், இந்த மாநாடு எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது என்ற லட்சியங்கள் எல்லாம் அந்த மாநாடு வழியாக வெளியே வரும் என்றெல்லாம் சொன்னார்கள். நான் சொன்னதுக்கு பிறகு சில பத்திரிகைகள் ஏதோ கலைஞர் அவர்கள் ஈழக் கொள்கையிலிருந்து நழுவி விட்டார், தனி ஈழத்தை விட்டு வெளியேறிவிட்டார் என்றெல்லாம் செய்திகளை போட்டுவிட்டு இலங்கை தமிழர் பாதுகாப்பு உரிமை மாநாடு நடத்துகிறார் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். இதில் குறிப்பாக சில தலைவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் இப்படி சொன்னாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். தனி ஈழம் என்று சொன்னால் பார்ப்பார் தனி ஈழம் கேட்கிறார், நாட்டிலே பிரிவினை தூண்டுவார் என்று பேசுகிற தலைவர்களும் உண்டு. ஆனால் கலைஞர் அவர்கள் இலங்கை தமிழர்களை பாதுகாக்கிற ஒரு மாநாடு நடத்தினார். இவர்களுக்கு இவர்கள் பிழைப்பு போய்விடும் என்பதற்காக தனி ஈழம் கேட்கவில்லை கருணாநிதி என்று இப்படியும் பேசுகிறார்கள். ஆக இவர்களுக்காக நாம் கட்சி நடத்தவில்லை, இவர்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் யார் உண்மையிலேயே இலங்கை தமிழர்களை பாதுகாக்கக்கூடிய தலைவர்கள் என்பது தெரியும். சீமானை போன்றவர்கள், பழநெடுமாறனை போன்றவர்கள், இன்னும் சில அவரை தொடர்ந்து இருக்கிறவர்கள் இலங்கை தமிழர்கள் பெயரை சொல்லி வியாபாரம் நடத்துகிற தலைவர்கள் அவர்கள். ஆனால் எங்களை போன்ற கட்சி தலைவர்கள், எங்கள் கட்சி ஒரு கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இயக்கம், மக்களிடத்தில் வாக்குகளை கேட்கிற இயக்கம், அரசியலிலே அரசு நடத்துகிற இயக்கம். அவர்களை போல அனாதைகள் அல்ல நாங்கள். ஒரு ஆட்சிக்கு வருகிற இயக்கம், மக்கள் வாக்களித்தால் ஆட்சிக்கு வருவோம். ஆக ஆட்சிக்கு வந்து ஆட்சியிலிருந்து பல நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு இயக்கம். ஆகவே இந்த இயக்கம் எந்த பிரச்சனையை தொடுகிறதோ அந்த பிரச்சனை தான் தலைப்புச் செய்திகளாக வெளியே வரும். நீங்கள் பார்த்தால் ஒன்னரை ஆண்டு காலம் ஆகுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை விட்டு கீழே இறங்கி. இந்த ஒன்னரை ஆண்டு காலத்திலே கலைஞர் படமும் தளபதி ஸ்டாலின் படமும் இல்லாத பத்திரிகைகள் எங்கேயாவது வந்தது பார்த்திருக்கீங்களா? காரணம், இவர்களை போட்டால்தான் வியாபாரம் நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். தப்போ ரைட்டோ இவர்களை பற்றி எழுதினால்தான் மக்கள் படிப்பார்கள் என்கிற அந்த எண்ணத்தின் காரணமாக, வியாபார தந்திரத்தின் காரணமாக இவர்கள் படங்களை போடுகிறார்கள். அது போல இலங்கை பிரச்சனையிலே கலைஞர் தொட்டால்தான் இந்தியா மாத்திரமல்ல, இந்தியாவை கடந்து வாழ்கிற நாடுகளில் உள்ள எல்லா நாடும் அதை உன்னிப்பாக கவனிக்கும். ஆகவேதான் இன்றைய சூழ்நிலையிலே கலைஞர் அவர்கள் முதல் பிரச்சனையாகத்தான் இலங்கை தமிழர்களை பாதுகாக்கிற அந்த உரிமையை பாதுகாப்பை மீட்டு தருவோம் என்று இறங்கியிருக்கிறார். போக போக அந்த மாநாடு என்ன வழிகாட்டுகிறதோ அதை போல அவர் பின்னாலே வருவார்கள் அந்த செய்திகளுக்கு. ஆகவே இது வந்து இலங்கை பிரச்சனையில கலைஞர் நழுவி போய்விட்டார் என்றெல்லாம் இவர்கள் வந்து ஏமாற்றுவது கோமாளித்தனம். இவர்கள் எல்லாம் பெற்றுத்தர முடியுமான்னா இவர்கள் எல்லாம் தெருமுனையில பேசத்தான் முடியும். இந்திய பிரதமரை சந்திக்க கூட அவர்களுக்கு அந்த அளவுக்கு வலிமையான தலைவர்கள் அல்ல அவர்கள் எல்லாம். கலைஞர் உட்கார்ந்த இடத்திலே இந்திய பிரதமர் இடத்திலே பேசுவார். இன்னும் சொல்ல போனால் இந்தியா இன்றைக்கு எடுத்திருக்கிற ஒரு முடிவு விடுதலை புலிகளுக்கு மீதான தடை என்ற ஒரு முடிவு, தொடர்ந்து தடை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், விடுதலை புலிகள் இப்பொழுது இல்லை என்று இலங்கை அதிபர் ராஜபக்சே சொல்லுகிறார்.
விடுதலை புலிகள் இயக்க தலைவர் மறைந்து விட்டார் என்ற செய்தி வருகிறது. விடுதலை புலிகள் மீதான தடையை இந்திய அரசு விதிக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த நெடுமாறன், சீமான், இந்த வைகோ இவர்களெல்லாம் தமிழ்நாடு அரசு ஏன் வற்புறுத்த மறுக்கிறார்கள்? தமிழக அரசை கலந்து கொள்ளாமல் மத்திய அரசு எப்படி விடுதலை புலிகள் மீதான தடையை நீடிக்க முடியும்? தமிழக அரசு ஒப்புதல் இல்லாமல் அந்த சட்டத்தை நீடிக்கவே முடியாது. ஆக ஜெயலலிதா இரட்டை வேடம் போடுவதை, விடுதலை புலிகளுக்கு மீதான தடையை மத்திய அரசு கொண்டு வருவதற்கு ஜெயலலிதாவும் துணை இருந்தால்தான் முடியும். அது அரசாங்கம், தமிழக அரசு அதில் இருந்தால்தான் முடியும். ஆனால் அதை மறைத்து ஜெயலலிதா வந்து இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்கிற செய்தியை ஊடகங்கள் மூலம் பரப்பி இவர்கள் மீது எங்கே நடவடிக்கை எடுத்து விடுவாரோ என்ற பயத்தின் காரணமாக நெடுமாறன், சீமான் போன்றவர்கள் எல்லாம் இல்லைன்னா கொடாவில கைது பண்ணது போல ஏதாவது ஒரு சட்டத்துல கைது பண்ணிட போறார்களோ என்ற பயத்தின் காரணமாக விடுதலை புலிகள் மீதான தடையை எடுக்க வேண்டும் என்று பேசுகிற திராணி இல்லாத தலைவர்கள், தெம்பு இல்லாத தலைவர்கள். எங்களை பொறுத்தவரை சொல்வோம், விடுதலை புலிகள் மீதான தடை இந்திய அரசு அறிவித்து இருக்கிறது என்று சொன்னால் அதை நாங்கள் ஆட்சியில் இருக்கிற பொழுது நாங்களும் தான் ஏற்றுக்கொண்டு அறிவித்திருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் விடுதலை புலிகள் இருந்தார்கள், இப்பொழுதுதான் இல்லையே. ஏன் அதை வந்து ஜெயலலிதா ஒத்துக்கொள்ளணும்? அதை வந்து இவர்கள் கேட்க, எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற அவர்களை கேட்கிறேன், ஜெயலலிதாவை பார்த்து இந்த கேள்வி கேட்டு மத்திய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெறணும்னு ஏன் இவங்க பேச மாட்டேன்றாங்க? ஆக கலைஞர் தொடுகிற விஷயங்களை இலங்கை தமிழர் பிரச்சனையில எங்கேயாவது அவர் வெற்றி பெற்று விடுவாரோ, இலங்கை தமிழர் பிரச்சனையில தமிழ்நாட்டு மக்கள் கலைஞருக்கு பின்னாலே வந்து விடுவார்களோ என்ற பயத்தின் காரணமாக, தங்களுடைய வியாபாரம் நின்று விடுமோ என்ற எண்ணத்தின் காரணமாக இவர்கள் வந்து இந்த பிரச்சனையில தேவையில்லாத குழப்பங்களை மக்கள் மத்தியிலே விதைக்க பார்க்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவானவர்கள். தலைவர் கலைஞரை தன்னுடைய ஆரம்ப கால அரசியலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் ஒரு பிரச்சனை தொட்டால் அது வெற்றி பெறுகிற அளவுக்கு அவர் தன்னுடைய முழு முயற்சியும் எடுப்பார்கள். இன்றைக்கு அவர் இந்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு தலைவர் என்கிற காரணத்தினால்தான் பிரச்சனையை மெதுவா மெதுவாக கொண்டு போகிறாரே தவிர இவர்களை போல எடுத்த உடனே ஈழம் வேண்டும் என்று அந்த கோரிக்கையோடு உள்ளே வர வேண்டும் என்று வராமல் மெதுவாக வருகிறார். இலங்கை தமிழர் பிரச்சனைகளை இன்றைக்கு உள்ள முதலில் அவர்கள் படுகிற துன்ப துயரங்களை களைய வேண்டும் என்பதற்காக இப்பொழுது மாநாட்டிலே விவாதிக்கலாம். அடுத்த மாநாட்டு தீர்மானமாக கூட அது வரலாம் இவர்கள் கேட்கிற பிரச்சனை. ஆகவே மாநாடு என்பது அடுத்தடுத்து வரப்போற செய்தி. இவர்கள் உடனே ஈழம் வேண்டும் என்பதுதான் அந்த மாநாட்டினுடைய லட்சியமாக முழக்கமாக இருந்தால் அது விடுதலை புலிகள் போலத்தான் நம்முடைய கட்சியையும் பார்ப்பார்கள். ஆகவே அப்படிலாம் இருக்கக்கூடாது, அகிம்சை வழியிலே போராட வேண்டும் என்பதற்காகத்தான் கலைஞர் வந்து அடிப்படை கொள்கையாக இப்பொழுது இலங்கை தமிழர்களை பாதுகாக்கிற உரிமை மாநாடை நடத்துகிறார். ஆனால் ஈழம் அடைய வேண்டும் என்பது கலைஞருடைய லட்சியம், கனவு. நெடுமாறன், சீமான், வைகோ எல்லாம் வியாபாரிகள். கலைஞர் அப்படி வியாபாரிகள் அல்ல, உண்மையான லட்சிய உணர்வோடு இருக்கக்கூடியவர். மறைந்த செல்வாவோடு பழகியவர், மறைந்த அமிர்தலிங்கத்தோடு பழகிய தலைவர் இவர்.
ஆகவே இவருக்கு தெரியாத அரசியல் அவர்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆகவே அப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் இதை பற்றி கிண்டல் செய்கிற, கேலி செய்கிற சில இயக்கங்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். உதவி செய்ய வருகிற யாரையும் உபத்திரம் செய்யாமல் இருந்தாலே நீங்கள் செய்வது உண்மையிலேயே இலங்கை தமிழர்களுக்கான நன்மையாக இருக்கும் என்று கருதி இதற்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.